Hi hello viewers, welcome to MindExpander TV. நம்ம இந்த வீடியோவில் ஒரு சீரியலோட ஹை வோல்டேஜ் எபிசோடுக்கு கிடச்ச வெற்றியும் அண்ட் அதோட இன்னொரு மிகப்பெரிய சக்ஸஸ் லான்ச் ஆனதுலேருந்து அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது எந்த சேனல் அண்ட் என்ன சீரியல்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? இருங்க நானே சொல்கிறேன். அது நம்ம ஜீ தமிழ் அண்ணா சீரியல். அண்ணா சீரியல் பார்த்தீங்கன்னா தங்கச்சி அண்ணன் இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி ஜீ தமிழில் பெரிய எதிர்பார்ப்புகளோட இறக்கப்பட்ட சீரியல். இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா எப்பயுமே டாப் 2ல் தான் இருக்கும் அண்ட் 4+ டிஆர்பியும் வாங்கிட்டு இருக்கு. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா போன week urban and urban plus ரூரலில் first in Zee Tamil, அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சீரியலோட டே வைஸ் ரேட்டிங் அது எவ்வளோ பிடிச்சிருக்கு அண்ட் எந்த நாள் பார்த்தீங்கன்னா அதிகமான டிஆர்பி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ டிஆர்பியை நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே அண்ணா எபிசோடு தான் 5.25 அப்படிங்கிற ஒரு ஹையஸ்ட் டிஆர்பி பிடிச்சிருக்கு. மேபி பார்த்தீங்கன்னா அவங்க அத்தையை குத்துற எபிசோடாக இருக்கணும், இல்லைனா அவங்க கோர்ட்டில் போய் சண்முகத்துக்கு ஆதரவாக பேசி அவரை வந்து காப்பாற்றினாங்க பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடாக இருக்கணும். அதுக்கு தான் இவ்வளோ ரேட்டிங் கிடச்சிருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே எபிசோட் பார்த்தீங்கன்னா 4.85 அளவுக்கு ரேட்டிங் பிடிச்சிருக்கு. இது எல்லாம் சேர்த்து ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 4.54 அப்படிங்கிற ஒரு ரேட்டிங் எடுத்து நம்பர் 1 இன் ஜீ தமிழ் அப்படிங்கிற ஒரு இதையும் பெற்றிருக்கு. நம்ம கார்த்திகை தீபம் சீரியலும் ரொம்ப குறைஞ்சதுலாம் இல்லை, ஜஸ்ட் 0.02 டிஃப்ரென்ஸில் தான் நம்ம அண்ணா சீரியல் வந்து பிடிச்சிருச்சு. எப்படி நம்ம சிங்கப்பெண்ணை வந்து 0.10ல் விட்டுச்சோ அதே மாதிரி இது விட்டுருச்சு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீக் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா கார்த்திகை தீபம் சீரியலோட அப்கமிங் ப்ரொமோஸ்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். Next first in Zee Tamil and first in Tamil Nadu யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் wait and stay tuned guys. Next வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.